வணக்கம். இந்த பூமியை நம்பி தன் உழைப்பை முதலீடாக்கி நம்ம எல்லோரோட பசியையும் போக்குற ஒவ்வொரு விவசாயிக்கும் என் முதல் வணக்கம். நீங்க படுற கஷ்டம், உங்க உழைப்போட மதிப்பு எல்லாமே எனக்கு புரியும். ஆனா சில நேரங்கள்ல சரியான நேரத்துல மழை பெய்யறதில்ல, போட்ட உரத்துக்கு ஏத்த விளைச்சல் கிடைக்கிறதில்ல, விளைஞ்ச பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறதில்ல. காலம் மாறும்போது விவசாயமும் மாறணும். இன்னைக்கு உங்க செலவை குறைச்சு லாபத்தை அதிகமாக்கக்கூடிய ஐந்து முக்கியமான எளிமையான டெக்னாலஜிகளை பத்தி தான் தெளிவாக பார்க்க போறோம். இது உங்க நேரத்தை வீணடிக்கிற வீடியோ இல்ல, உங்க வாழ்க்கையில ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி. முதல்ல நம்மளோட தாய் மண்ணு. நம்மள பலர் மண்ணோட தன்மை தெரியாமலே தலைமுறை தலைமுறையா ஒரே மாதிரி உரம் போடுறோம். இதனால உரச்செலவும் அதிகமாகுது, மண்ணோட வளமும் குறையுது. ஆனா இந்த சின்ன டிஜிட்டல் கருவி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இத உங்க நிலத்து மண்ணுல வச்சாலே போதும், உங்க மண்ணுல எந்த சத்து எவ்வளவு இருக்கு, கார அமிலத்தன்மை எப்படி இருக்குன்னு துல்லியமா காட்டிடும். இத வச்சு உங்க மண்ணுக்கு எந்த உரம் எவ்வளவு தேவைன்னு மட்டும் போட்டா போதும், தேவையில்லாத உரச்செலவு குறையும், மண்ணும் ஆரோக்கியமா இருக்கும். அடுத்ததா பூச்சி மருந்து தெளிக்கிறது. ஆட்களை வச்சு தெளிக்கும் போது நேரம் அதிகமாகுது, சில சமயம் மருந்து எல்லா இடத்துக்கும் சரியா போகிறதில்ல. அது மட்டும் இல்லாம அந்த நச்சு மருந்துகளால நமக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகள் வருது. அதுக்கு தான் இந்த ட்ரோன் டெக்னாலஜி. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷத்துல சீரா மருந்து தெளிச்சிடும். தண்ணீரும் மருந்தும் பெருமளவு மிச்சமாகும். முக்கியமா நாம தூரமா நின்னு பாதுகாப்பா இருக்கலாம். ஒரு ட்ரோன் வாங்க ரொம்ப செலவாகுமே இன்னும் நீங்க நினைக்கலாம். ஆனா இப்போ உங்க பகுதியில இருக்கிற உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் மூலமா குறைந்த வாடகையில இந்த சேவையை பயன்படுத்திக்க முடியும். நம்ம விவசாயத்தோட ஆதாரம் தண்ணீர். தமிழ்நாட்டுல நமக்கு விவசாயத்துக்கு கரண்ட் இலவசம்தான், அது ஒரு பெரிய வரம். ஆனா அந்த கரண்ட் எப்ப வரும் எப்ப போகும்னு நம்ம கையில இல்ல. ராத்திரி நடுராத்திரியில கரண்ட் வரும்போது நம்ம நிம்மதியான தூக்கத்தை விட்டுட்டு வயலுக்கு போக வேண்டியிருக்கு. சில சமயம் வர்ற கரண்ட் லோ வோல்டேஜா இருந்து நம்மளோட விலை உயர்ந்த மோட்டார் அடிக்கடி பழுதாகிடும். அதுக்கு நாம கெப்பாசிட்டர் மாற்றுறது, சரி செய்யறதுன்னு செலவும் அதிகமாகுது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இந்த சோலார் பவர் பம்ப் செட். இதோட முக்கியமான நன்மையே கரண்ட் பில்லை மிச்சப்படுத்துறது இல்ல. இதோட உண்மையான நன்மை மின்சார சுதந்திரம், எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ். இனிமே நீங்க ராத்திரி கரண்ட்டுக்காக காத்திருக்க வேண்டாம். தினமும் காலையில உங்களுக்கு தேவையான நேரத்துல எந்த பாதிப்பும் இல்லாத சீரான கரண்ட்ல உங்க மோட்டரை தைரியமா இயக்கலாம். உங்க மோட்டரும் பழுதாகாது, உங்க வேலையும் நேரத்துக்கு நடக்கும், உங்க தூக்கமும் நிம்மதியா இருக்கும். மத்திய அரசோட பிஎம் குசும் திட்டம் மூலமா இதுக்கு பெரிய அளவுல மானியமும் கிடைக்குது.
மழையை நம்பிதான் விவசாயம்னு சொல்வாங்க. ஆனா எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கும்னு சரியா தெரிஞ்சா நம்ம வேலையை இன்னும் சரியா திட்டமிடலாம் இல்லையா? உங்க போன்ல இருக்கிற சாதாரண வானிலை ஆப் இல்ல இது. விவசாயிகளுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட செயலிகள் இருக்கு. இது அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்க பகுதியில மழை வாய்ப்பு எப்படி, காத்தோட வேகம் என்ன, அதனால மருந்து தெளிக்கலாமா வேண்டாமா, வரப்போற நோய் தாக்குதல்கள் என்னென்னு முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கும். இது உங்க பயிரை சேதத்திலிருந்து பாதுகாக்க மிகப்பெரிய அளவுல உதவும். கடைசியா விளைஞ்ச பொருளுக்கு சரியான விலை. பல நேரங்கள்ல நம்ம உழைப்போட லாபத்தை இடைத்தரகர்கள் தான் எடுத்துக்கிறாங்க. அந்த நிலைய மாத்த தான் அரசே இந்த eNAM ஆன்லைன் சந்தையை உருவாக்கியிருக்காங்க. இதுல உங்க விளைபொருளுக்கு தமிழ்நாட்டுல ஏன் இந்தியா முழுக்க என்ன விலை போகுதுன்னு நீங்களே பார்க்கலாம். யார் அதிக விலை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கே நேரடியா விற்கலாம். இடைத்தரகர் இல்லாததால உங்க லாபம் உங்க கைக்கு முழுமையா வந்து சேரும். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஐந்து டெக்னாலஜிகளும் ஏதோ பெரிய கம்பெனிகளுக்கு மட்டும் இல்ல, நம்ம ஊர் விவசாயிக்கும் பயன்படக்கூடிய கருவிகள் தான். கொஞ்சம் முயற்சி செஞ்சா நாமளும் டெக்னாலஜியை பயன்படுத்தி விவசாயத்துல ஜெயிக்கலாம். இந்த சேனலோட நோக்கம் இது மாதிரியான பயனுள்ள தொழில்நுட்பங்களை உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா தயவு செஞ்சு மத்த விவசாயிகளுக்கும் பகிர்ந்துக்குங்க. உங்க சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. என்னால முடிஞ்ச உதவியை செய்ய காத்திருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.